ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடியெல்லாம் பார்த்துட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான பதவியை கொடுக்கலாம்னு இருக்கோம். கொரோனா பீரியடில் ஆக்சிஜன் இல்லாமல் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எத்தனை உயிர்களை இழந்தோம், ஆக்சிஜனுக்காண்ட ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக தேடி அலைஞ்சோம், அந்த காற்றில் உள்ள அந்த மாசுக்கள் எவ்வளோ தீங்கு அப்படிங்கிறத நம்ம டெல்லியில் பார்க்குறோம். அதே மாதிரி தலைநகரத்தில் பார்க்குறோம். தீபாவளி வெடித்த உடனே, தீபாவளி முடிஞ்ச உடனே காற்று மாசுக்கள் இருக்குது நம்ம பார்க்குறோம். ஆஸ்மா பேஷண்ட்டை பார்க்குறோம். நம்ம வந்து அந்த டஸ்ட் அலர்ஜி அப்படிங்கிறாங்க. இப்படி மாசுக்கள் நம்ம நாட்டில் பெருகிட்டே போகுது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இது அதிகமாகிட்டு இருக்குது. இதுக்காண்டி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஏர் பியூரிஃபையர் எல்லாம் தேடி போகிறோம். என்ன பியூரிஃபையர் சிறந்தது, எது சிறந்தது, நமக்கு வந்து ஆக்சிஜன் அதிகமாக இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும் அப்படிலாம் பண்ணுறோம். இதற்காண்டி மாடியில் தோட்டத்தை வளர்க்குறோம். அது ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியும். கிராமத்தில் கூட அந்த நைட்டில் வந்து இரவில் அந்த மரத்துக்கீழே படுப்பாங்க, கட்டில் போட்டு, அப்போ ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. கிராமத்து மக்கள் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்காக செழிப்பாக நோய் நொடி இல்லாமல் வாழ்றதுக்கு காரணம் அவங்க தூய்மையான காற்றை சுவாசிப்பது தான், தூய்மையான ஆக்சிஜன் இருக்கிறதுனால தான். இப்போ நமக்கு தூய்மையான காற்றை கிடச்சிட்டாலே நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற மாறுகின்ற சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, பக்கத்து பக்கத்து வீடுகளாக இருக்குது, கேப்பே இல்லாமல், ஜன்னலே இல்லாமல் நம்ம மூச்சு திணறி நம்ம ஃபேன் காற்றை நம்பியே வாழ்கிறோம். ஒரு நாள் கரண்ட் இல்லைனாலே நமக்கு வந்து அப்படி திக்கி திணறி வேர்த்து விறுவிறுத்து போயிடுறோம். இன்னும் சில பேர் ஏசிங்கிற போர்வையில் எல்லா கதவையும் மூடிக்கிட்டு அந்த உள்ளே இருக்கிற காற்றையை சுவாசி சுவாசி அவங்க வாழ்கிறாங்க. இப்படி நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ரூமுக்குள்ளேயே அடைப்பட்டு போயிட்டோம். சரி, இப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து ஏர் பியூரிஃபையர் வேணும் அப்படின்னா செலவே இல்லாமல் ஏர் பியூரிஃபையர் எப்படி பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு பல வழிகள் இருக்குது. அது என்னென்னங்கிறத இதில் பார்க்கலாம். இந்த செடிகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஏர் பியூரிஃபையர் செடிகள். இந்த செடிகள் வந்து உங்கள் உயிரை காக்கும். இது காற்று உள்ள மாசுக்களை நீக்கும், நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கும். இந்தியாவில் வந்து காற்று மாசுக்களால் இறக்குறவங்க விகிதம் அதிகம். இந்த மாசுக்களை குறைக்கணும் அப்படின்னு நம்ம ஏர் பியூரிஃபை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஏர் பியூரிஃபையர் பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக இந்த காற்று பியூரிஃபையர் செடியை வாங்கி வளர்ச்சாலே போதும். இது விலையும் கம்மி தான். இதை பராமரிக்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இந்த செடி வந்து வீட்டில் அழகை வேற கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு வீட்டினுடைய சூழ்நிலையை மாற்றும். ஏன்னா ஒரு மரத்தை பார்க்கும்போது பச்சை பசேன்னு இருக்கிற செடி கொடிகளை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஆனந்தத்தை தரும். அது மாதிரி தான் இந்த ஈர்ஃபேர் செடிகள். அந்த செடிகள் வீட்டில் வளர்த்தா போதுமானது. இதை காலையில் எழுந்திரிச்சோன்னே பார்க்கும்போது நமக்கு ஒரு மனதில் ஒரு கிளுகிளுப்பை ஏற்படுத்தும், ஒரு மனதுக்கு நிம்மதியை தரும். இந்த செடிகள் நம்ம உயிரை காக்கும். காற்று மாசில் உள்ள அந்த நீக்கி நமக்கு சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்கும். ஸோ நமக்கு வந்து காற்று மாசு இல்லாமல் சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு தூக்கம் அருமையாக வரும். தூக்கம் அருமையாக வந்தால் தான் அடுத்த நாள் பொழுது இனிமையாக முடியும். இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த இந்தியாவில் இந்த காற்று மாசுனால நம்ம மன அமைதி இழந்து தூக்கம் இழந்து தவிக்கிறோம். இதற்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து பெரிய பெரிய அளவில் நம்ம செலவுகளை செய்கிறோம், வீடையே மாற்றி கட்டுறோம். சரி, அடுத்து இந்த வீடு சரியில்லை, வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு பல பிரச்சனைகள்லாம் பண்ணுறோம். இதுக்கெல்லாம் தேவையில்லைங்க. இது வாஸ்து செடியாகவும் பயன்படும். இதே சமயத்தில் நமக்கு வந்து ஒரு பியூரிஃபையராக பயன்படும். மொதல் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஸ்னேக் பிளான்ட், இது பாம்பு செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் ஈஸியாக வளரும். இது படுக்கறைக்கு மிகவும் பொருத்தமானது. இது காற்று பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். இது காற்று உள்ள அந்த அசுத்தங்களை எடுத்துக்கிட்டு நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கும். இரவு நேரத்தில் அதிகளவு ஆக்சிஜன் இது கொடுக்கறனால நமக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். இதுக்கு வந்து பராமரிப்பு ஒன்றும் இல்லை. வாரத்தில் ஒரு முறை வந்து தண்ணி ஊற்றினா போதும். அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பூச்சி தொல்லையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இது கட் பண்ணவும் தேவையில்லை. இது அழகாக வளர்ந்து நமக்கு ஆக்சிஜனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவையான ஆக்சிஜன் கொடுக்கறனால நமக்கு வந்து உடம்பு சுத்தமாக இருக்கும், நமக்கு உடம்பு நல்லா இருக்கும். சரி, இப்போ இந்த நீங்கள் செடியில் பார்க்குற இந்த செடி வந்து தாத்தா செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து தாத்தா செடின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே சிரிப்பாக இருக்கும், அது என்ன தாத்தா செடி அப்படின்னு. இது வந்து ஒரு களை செடி தான். இது வந்து நமக்கு எங்கேயாவது காயம் ஏற்பட்டாலோ இல்லை இரத்த காயம் ஏற்பட்டாலோ சீழ் பிடிச்சிருந்தாலோ இந்த இலையை நம்ம அரைச்சி பூசினாலே நமக்கு அந்த இடத்தில் உள்ள அந்த புண்கள் வந்து எளிதாக ஆறிவிடும். இது ஒரு முக்கியமான மருந்தாகும். சரி, இப்போ இதுக்கு வந்து இது வெட்டுக்காயம், இது களைச்செடின்னு சொல்லுவாங்க. ஆனால் மருத்துவ குணம் நிறைந்தது. இது வந்து கிராமத்தில் அதிகளவு பயன்படுத்துகிறாங்க. நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நம்ம நாட்டு சைடில் எடுத்துக்கிட்டால் இது வந்து ஒரு களைக்கொல்லியாக பார்க்குறோம். ஆனால் கிராமத்தில் வந்து இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான செடியாக பண்ணுறாங்க. ரைட்டு, இந்த அலுவேராவை பாருங்கள். இது ஒரு ஜெல்லியானது நமக்கு எவ்வளோ பயன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இதுவும் ஒரு ஆக்சிஜன் பியூரிஃபையர். இது வந்து இந்த கற்றாழையை வந்து நம்ம வீட்டில் அழகாக வைக்கலாம். இதுக்கு பராமரிப்பும் தேவையில்லை. காற்றில் உள்ள ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டே வாழ்கிறது. இதுக்கு தேவையான ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க போதும், அழகாக இருக்கும். இது வந்து கொத்து கொத்தாக அப்படியே பச்சை பசேல்னு வளரும். இது இரவில் கூட ஆக்சிஜனை வெளியிடுகிற தன்மை உடையது. இந்த அலுவேரா வந்து காற்றை சுத்தப்படுத்துகின்ற தன்மை உடையது. அதனால் நம்ம வீட்டு உள்ளுக்கையே அறையை அலங்கரிக்கிறதுக்கு இது பயன்படுத்தலாம். இது ஒரு சிறந்த காற்று பியூரிஃபையர். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன செடி அப்படின்னா, மிகவும் முக்கியமான ஒரு செடியை நம்ம பார்க்க போகிறோம். இந்த செடியானது காற்றில் உள்ள அசுத்தங்களை குறைக்கும், குறைந்த ஒளியிலேயே வளரக்கூடியது இந்த தன்மை. இந்த செடியை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது, எவ்வளவு தூரம் சுற்றி பச்சையாகவும் மத்தியில் மஞ்சளாகவும் இருக்குது. இது வந்து அதிகளவு தண்ணி தேவையில்லை, குறைந்த அளவு தண்ணி ஊற்றினாலே போதும். இது வந்து சிறப்பாக வளரக்கூடிய தன்மை உடையது. இதே மாதிரி அடுத்து நம்ம சொல்லலாம் பீஸ் லில்லி அப்படிம்பாங்க. இது அறையில் உள்ள ஈரப்பதத்தை கட்டுப்படுத்துகின்ற தன்மை உடையது. அழகான வெள்ளை மலர்களை கொண்டது. குறைவான தண்ணி போதுமானது. இதுவும் ஒரு பியூரிஃபையர் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரிக்காபாம். அரிக்காபாம் அப்படிங்கிறது இதுவும் ஒரு பியூரிஃபையர் தான். இது காற்றை இயற்கையாகவே சுத்தமாக்கும் தன்மை உடையது. படுக்கை அறையை ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் தரக்கூடியது. ஒரு நறுமண வாடையை ஏற்படுத்தக்கூடியது. இதுக்கு பெரிய இடம் தேவையில்லை. இது வீட்டில் ஒரு ஓரத்தில் வச்சாலே போதுமானது. இது ஒரு சிறந்த காற்று பியூரோட வீட்டுக்கு ஒரு அழகை தருகின்றது. இது நமக்கு காற்று உள்ள அசுத்தத்தை எடுத்து சுத்தமாக்கக்கூடிய தன்மை உடையது. இதை தவிர வீட்டுக்கு முன்னாடி நம்ம மணி பிளான்ட் வளர்க்கலாம். இதுவும் காற்றை சுத்தம் செய்யும், குறைந்த ஒளியில் வளரும், பராமரிப்பு குறைவு. இது வந்து வாஸ்து செடியாகவும் பயன்படுத்தலாம். இப்படி நமக்கு எத்தனையோ வகையான செடிகள் காற்றில் உள்ள ஆக்சிஜனை நமக்கு எடுத்து தரக்கூடிய தன்மை உடையது. நம்ம காற்றில் உள்ள மாசுக்களை நீக்க தன்மை உடைய செடிகளாக பல இருக்கும்போது நம்ம ஏன் பியூரிஃபையரை தேடி போனோம்? இந்த மாதிரி செடிகளை வீட்டில் வளர்த்து நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம உடல்நலத்தை காமிக்கலாம், வீட்டையும் அழகுபடுத்தலாம். இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு இதை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த சேனலில் ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விடுங்க. Satha garden, thank you.